பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, இதுவரைக்கும் எங்களை கொண்டு வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லாருக்கும் ஒரு யோசனை இருக்கும், ஆண்டவரே இவ்வளவு போராட்டங்கள் மத்தியில, இவ்வளவு வேதனைகள் மத்தியில, இவ்வளவு கவலைகள் மத்தியில, இவ்வளவு சோதனைகள் மத்தியில, இவ்வளவு அவமானங்கள் மத்தியில தேவனே எங்களை நீர் கொண்டு வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம் என்று சொல்லி 2 சாமுவேல் அதிகாரம் 7வது அதிகாரம் 18வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த பகுதியில தாவீது ராஜா கர்த்தருடைய சமூகத்துல சொன்ன வார்த்தை இது. தாவீது ஆண்டவர்கிட்ட பேசுகிறார். ஏசப்பா, நீங்க என் மேல எவ்வளவு நீங்க பாசம் வச்சிருந்தீங்க, என் மேல அதிகமா நீங்க நேசம் வச்சிருந்தீங்க, எனக்கு தெரியும் ஆண்டவரே. அதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, என்னை இம்மட்டுமாக நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்களே, நான் எம்மாத்திரம் என்று சொல்லி அழகான பாடல் வரிகள் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. இதுவரை என்னை நீர் நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், அரியணை ஏற்றி அழகு பார்த்தீர். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். இங்க தாவீது சொல்கிறார், கர்த்தருடைய சமூகத்திலிருந்து சொல்கிறார், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில கடந்த காலங்களில் இருந்து இப்போ வரைக்கும் இனிமேலும் சரி, ஆண்டவர் நம்மை வல்லமையாய் நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இன்னும் மகிமையான காரியங்களை, அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில நீர் எங்களை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பாதுகாத்து வழிநடத்தி வந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதுவரைக்கும் எங்களை நடத்தி வந்திருக்கிறீர், இனிமேலும் எங்களை அற்புதமாக நடத்த காத்துக் கொண்டிருக்கிறீர், அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதெல்லாம் உமக்கு அற்பமான காரியம் ஐயா, நாங்க நினைச்சிருக்கிறோம்.
எம்மாத்திரம் ஆண்டவரே, நாங்க எங்களால ஒன்றும் இயலவில்லை, நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது, ஆனால் எங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீர். எங்களால எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது, ஆனால் எங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். தாவீது ராஜாவை எப்படி நீங்க போஷிச்சு அவரை ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்க பாதுகாத்து அவருடைய குடும்பத்தையும் அவரையும் அவருடைய நேர்த்தியாக நீங்க எல்லா சூழ்நிலையும் நீங்க தாவீதை கண்டது போல ஆண்டவர் இந்த சூழ்நிலையில யார் யாரெல்லாம் ஆண்டவர் எங்களுக்கு வேண்டும், ஆண்டவருடைய பாதையில் நாங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆண்டவரை நீங்க எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய மனதிற்கு ஏற்ற பிள்ளைகளாக நீங்க மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றும் மிக செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.